அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் கேட்டுட்டு இருக்க உங்கள் அனைவர் மீதும் பேசிகிட்டு இருக்க என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறி இன்றைக்கி வீடியோவை வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அரஃபா நோம்போட சிறப்புகளையும் அது வைக்கிறனால நன்மைகளையும் நமக்கு அல்லாஹ்வோட தூதர் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அரஃபா என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மக்காவில் ஒரு இடம் இருக்குது, அந்த மலைக்கு பேர் தான் அரஃபா மைதானம்னு சொல்லப்படும். இந்த அரஃபா தினத்தன்று எதுக்கு ஹாஜிகள் வந்து அங்கே போய் இருக்கு ஒன்று கூடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்றைய தினம்தான் அதாவது இஸ்லாம் வந்து முழுமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து அந்த ஹாஜிகள் என்ன அமுல்கள் செய்தாலும் அந்த அரஃபா மைதானத்தில் கூடி அல்லாற்ற ஒன்று கேட்டு தன்னோட பாவங்களை மன்னிக்க சொல்லி மன்றாடுறாங்க. அது செய்தாதான் அந்த ஹஜ்ஜோட காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர்னு சொன்னாங்க. அப்போ சரி, அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், அரஃபா மைதானத்தில் வசதி இருக்கிறவங்க ஹஜ்ஜு செய்கிறாங்க, அங்கே போய் என்ன செய்கிறாங்க, அரஃபா மைதானத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா அவங்கள அனைத்து பாவங்களையும் மன்னித்து அன்று பிறந்த குழந்தை போல் அவங்கள ஆக்கிறார். நம்ம என்ன செய்கிறது, ஹஜ்ஜுக்கு செய்யாதவங்க செல்லாதவங்க கேட்டபோது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பிறை ஒம்பது அன்னைக்கு துல்ஹஜ் பிறை ஒம்பது அன்று நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. அப்போ அல்லாஹ் சுபஹானத்தாலா உங்கள் நீங்கள் செய்த முன் வருடத்து ஒரு வருடத்து பாவத்தையும் பிந்தி வரக்கூடிய ஒரு வருடத்து பாவத்தையும் அல்லாஹ் சுபஹானத்தாலா மன்னித்து விடுகிறான். மேலும் அன்னைக்கு யார் துவா செய்கிறாங்களோ துவாக்களிலே சிறந்தது அரஃபா நாளில் கேட்கப்படும் துவான்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, அன்னைக்கு அல்லாஹ் சுபஹானத்தால் நரகத்திலிருந்து நிறைய பேரை வந்து விடுதலை செய்கிறான்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நோன்பு வைக்கிறோம்னா நன்மைகளை பார்த்துக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் பொதுவாகவே துல்ஹஜ் பிறை ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் ஒம்பது வரைக்கும் நம்ம நோன்பு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிறை ஒம்பதில் நோன்பு வைக்கலாம். யார் அல்லாவுக்காக ஒரு நோன்பு வைக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹ் சுபஹானத்தாலா தன் நரக நெருப்பிலிருந்து எழுபது முழம் முகத்தை தாண்டி அவங்க முகத்தை திருப்பி விடுகிறான். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த அரஃபா நாளன்று நம்ம என்ன செய்யணும், அதிகமாக நோன்பு வைத்து தஸ்பீகளை அல்லாஹ்வுக்கு பிடித்த சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் திக்ரை அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அது மாதிரி பிற பிறந்துருச்சு நம்ம குர்பானி கொடுக்க போகிறோம்னா அன்னைக்கு காலையிலேருந்து மூன்று நாள், அதாவது பஜர் தொழுகையில் ஆரம்பித்து, அதாவது குர்பானி கொடுக்குற அன்னைக்கு பஜர் தொழுகையிலிருந்து பிறை பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அதாவது ப மூணு நாளைக்கு நம்ம தக்பீர் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அசர் வரைக்கும் மூன்று நாள் அதை வரைக்கும் நம்ம தஸ்பீ த ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதிக அதிகமாக தக்பீர் ஓதக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அப்போ இந்த அரஃபா தினத்தன்று வைக்கக்கூடிய நோன்பு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் மனிதர்கள் நம்ம நிறைய பாவங்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கோம்.
மேலும் ரமலான் மாதத்துக்கு அப்புறம் அதிகம் நன்மைக்குரிய நோன்பு இந்த துல்ஹஜ் மாத நோன்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம தொடர்படியாக இந்த ரமலானுக்கு அப்புறம் தொடர்ந்து வைக்கக்கூடிய நோன்பாக இந்த பத்து நோன்பு இருக்குது. அப்போ இடை நம்ம மாதம் மூணு நோன்பு வைக்கலாம், ஒரு நாள் விட்டு விட்டு வைக்கலாம், தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடாது. மற்ற மாதங்களில் இந்த துல்ஹஜ் பிறையில் மட்டும் நம்ம பத்து நாள் நோன்பு வச்சுக்கலாம். அப்படி முடியாதவங்க துல்ஹஜ் பிறை ஒம்பதுலையாச்சும் நம்ம நோன்பு வச்சு அல்லாஹ் சுபஹான தஆலாவுக்கு பிடித்த ஒரு அடியாராகவும் நம்ம பாவங்களை மன்னிக்கக்கூடியதுக்கு அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிக அதிகமாக துவா செய்து கொள்வோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.